ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. பன்னெண்டு ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம். ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி மட்டும்தாங்க. ஏங்க இவங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க? ஏன்னா இந்த ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம் பாருங்க. இந்த க இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நீதி, நேர்மை, நல்ல ஒழுக்கமான குணம். எந்த வேலையுமே தனுசு ராசிக்கு நீங்க சொல்லியே கொடுக்க வேண்டாம். பார்த்தவன அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி தனுசு ராசியை சொல்றாங்க.
தன்னம்பிக்கையான ராசி, தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி. ஒரு குறி வச்சு ஒரு காரியத்துல இறங்குனா அந்த காரியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. கேட்டு பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி கண்டிப்பா நீங்க பார்க்கணும். வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே சனி பகவான் வந்துட்டு டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு இப்ப. அதனால இது ஒரு முக்கியமான ஒரு தகவலாக உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தொழிலை காட்டக்கூடிய சனி பகவான், ஆயுள காட்டக்கூடிய சனி பகவான். ஒரு விஷயம் இயங்கணும்னா சனி பகவான் தொடர்பு இல்லாம எதுவுமே இயங்காது. இப்போ உங்களுக்கு சனி பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி பாருங்க. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி. வருமானத்தை காட்டினா சனி பகவான் தான் பார்க்கணும் பிரச்சாரத்துக்கு. அடுத்து உங்களுடைய முயற்சியை பார்க்கணும்னா மூணு சகோதரர், டாக்குமெண்ட், வழக்கு எல்லாமே இந்த மூணாம் பாவத்துல வரும். படிப்பு, கல்வி எல்லாமே இந்த மூணாம் பாவம் தான். இதுக்கும் அடி இதுக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். இவர் போய் பாருங்க நாலாம் இடத்துல இருக்கார். எல்லாமே சொல்லி அர்த்தாசிரமம் சொல்லி உங்களை சொல்லி பயமுறுத்துவாங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல சனி பகவான் நல்லவரா இருக்காருன்னு பாத்துங்க. ஏன்னா தனுசு ராசி எல்லாருக்குமே சொல்லுவாங்க பகை கிரகம் சனி பகவான் சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறக்கீங்களோ லக்னத்துல இருந்து சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எப்படி இருக்கணும், உங்க தசாபுத்திக்கு சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தை கொடுப்பார், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுப்பார். அது ஜாதகத்தை பொறுத்தான் சொல்ல முடியும். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. ஏன்னா எல்லாருமே பயப்படுறாங்க, அந்த அர்த்தாஷ்டம சனி பெருசா பாதிப்பை கொடுத்துருமோ அப்படி இப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தயவு செய்து பாதிப்பை கொடுக்காது, தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இனிமே நல்ல பலனை பார்க்க போறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடனை பார்த்தீங்க, பகையை பார்த்தீங்க, எதிரியை பார்த்தீங்க, வம்பை பார்த்தீங்க, வழக்கை பார்த்தீங்க, கோர்ட்டு கேஸை பார்த்தீங்க, நிறைய தடைகளை சந்திச்சதே நீங்க மட்டும்தாங்க. லைஃப்ல என்னென்ன அவமானம் பண்ணுமோ எல்லாமே பட்டிங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வருஷத்துல ஜனவரி மாசத்துல பாருங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு செலவு, பூர்வீக சொத்துல செலவு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், ஆஹ் திருமண வாழ்க்கையில ஒரு தடை தாமதம், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, திருமணம் பேசி கிட்ட போறாங்க நிக்குது. அது நிறைய பேருக்கு பாருங்க கொஞ்சம் பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வருமான இன்கம் சரியா சேரல, படிப்புகள் சரியா இல்லை, தொழில் உத்தியோகத்துல நிறைய நஷ்டத்தை பாக்குறீங்க. ஒரு விஷயத்த பணத்தை ஒரு இடத்துல பணத்தை பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்டா ஒரு பிரச்சனையா வருது, கலகம் வரும். இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா கண்டிப்பா தனுசு ராசி தான். ஏன்னா இவங்களுக்கு இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மாறும், எல்லாமே டோட்டலா மாறுங்க. வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதி டிவில பாருங்க, உங்க லைஃப மாறும் பாருங்க. ஏன்னா எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஒரே காரணம் தாங்க, வேற எதையும் நம்ம வச்சு சொல்லல, ரெண்டே காரணம் தான். குருவும் சனியும் அவங்களுடைய சுயசாரத்துல பாருங்க, யார் ஜாதகத்துல குரு சனி நல்லா இருக்கும் அவங்க எல்லாத்துக்குமே இப்ப யோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. லைஃப்ல எதிர்பார்க்காத யோகம் செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் செப்டம்பர் இதுக்கு இடையில பாருங்க நடக்கும் பாருங்க சூப்பரா. இப்ப நான் இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், பூமி வாங்க போனா கண்டிப்பா சனி வக்ர காலத்துல கண்டிப்பா வாங்கிக்குங்க. அது சம்பந்தமா வழக்கு போனா அந்த பிரச்சனையை முடிச்சுக்குங்க. என்ன காரணம் தெரியுமா? ஏன் வழக்கு பிரச்சனை முடிக்க சொல்றேன்? ஏன்னா அவர் சனி பகவான் நேரம் எங்க பார்ப்பாரு? ஆறாம் இடத்தை பார்த்துருவாரு. வழக்கு பிரச்சனை சரி பண்ணி விடுவார். யார்? ஏன்னா குருவோட சாரத்துல போற உங்க ராசி அதிபதி சாரத்துல போய் அவர் பாக்குறதா செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸை வழக்கையும் முடிச்சு விடுவார். இப்ப இடம் சார்ந்த ஒரு பிரச்சனை, பூமி சார்ந்த ஒரு பிரச்சனை சரியாகும். இந்த இடத்த வித்தா இவ்வளவு பணம் கிடைக்கும், அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து இதை வித்தா எனக்கு இவ்வளவு பணம்னா கண்டிப்பா இப்ப கிடைக்கும். அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை கிடைக்காதுன்னா வேலை பாருங்க, சூப்பரா ப்ரொமோஷனா வேலை கொடுப்பாரு பாருங்க. எதிர்பார்க்கறதுக்கு நல்ல வேலை வரும். நீங்க எதிர்பார்க்க அந்த வேலையை கிடைக்கும் மாதிரி எதிர்பார்க்க மாட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த வேலை கிடைக்கும். அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்லை வெளியூரா இருந்தாலும் சரி, இல்லை வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறாலும் சரி, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதை நம்ம எழுதியே கொடுக்கலாம். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும், இதையும் எழுதி கொடுக்கலாம். பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை எங்கே பார்க்கிறாரு? அஞ்சாம் பார்வையாக அவர் பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு, ஏழாம் இடத்துல இருந்து. கண்டிப்பா லோன் சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம், வழக்கு சார்ந்த பிரச்சனை ஃபர்ஸ்டே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு சரியாகணும். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே தனுசு ராசிக்கார பண்ணுவாங்க பாருங்க. இந்த காலகட்டத்துல திடீர்னு பண்ணுவாங்க. நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா அமையும். திருமண தடையே வராதுங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலை உத்தியோகத்துல. ஏன்னா அவர் பதினோராம், அதாவது உங்க ராசியை பாருங்க, அவர் டைரக்டாக பத்தாம் பார்வை சிறப்பு பார்வை கொடுக்குறாரு பாருங்க. சூப்பரா குருவோட குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குது உங்க ராசியை. அப்ப ப்ரமோஷன் தேடி வரலாம். தொழில் பண்றவங்களுக்குலாம் பயங்கரமான லாபத்தை கொடுக்கலாம். இப்ப நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலோ, இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலோ, இல்லை ஷேர் மார்க்கெட்டிங்கோ, இல்லை கமிஷன் ஏஜென்சியோ, இல்லை இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். நகைகளை வச்சிருக்காங்க பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கும். வட்டி தொழில் பண்றவங்க இதை விட பக்காவா இருக்கும் பாருங்க. பட் டைமிங் நல்லா இருக்கும். மெயினாக மருத்துவத்துறை பட்டையை கிளப்புவாங்க. யூனிஃபார்ம் போட்டு பார்க்க வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இதெல்லாம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்? கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய மாட்டாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இப்போ அரசாங்க எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா நிறைய பேர் மாணவ மாணவி கண்டிப்பா எழுதுங்க. நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவா. எந்த ஒரு தடையும் வராது, பார்த்துங்க. இப்போ பக்காவா இருக்க டைமிங் நீ மூவ் பண்ணி இறங்குனா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சரி பக்கவா இருக்கும். கெட்ட பலன் நீங்க தைரியமா உங்களுக்கு நீங்க தைரியமா இறங்கி பாருங்க, உங்க பக்கம் தோல்வியே இருக்காது தனுசு ராசியை பொறுத்தவரை.
நல்ல ஒரு அனுகூலத்தை தான் நீங்க பார்க்கணுங்கிற அமைப்பு இருக்கு. ஜாதகத்துல தசாபத்தி மட்டும் நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்குங்க. சனி பகவான் மட்டும் நல்லா வரான்னு மட்டும் பார்த்துக்குங்க. மற்ற எதுவும் நீங்க பார்க்க வேணாம். தைரியமா பயணிங்க, கண்டிப்பா யோகம் அமையும். லாட்ரி யோகம்னா திடீர்னு அடிக்கும் வெளிநாட்டு உள்ளவங்களாம் கண்டிப்பா உண்டு, பார்த்துக்குங்க. பெண்களுக்கு வெற்றியா நிறைய பேர் விளையாட்டுத்துறை பெண்களுக்கு மாதிரி சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் இதுல என்ன நட்சத்திரம் வரும் சொல்லுங்க? அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை பேசி எப்படி சாதிச்சு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லியே கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இப்ப அரசியல், அரசாங்கம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், ஒரு சுப செலவு, சுபகாரியம், ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்க போகுது. இந்த சனி வக்ர காலத்துல பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. கண்டிப்பா நீங்க இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உயர் பதவிக்கு போவீங்க, ப்ரொமோஷன் வரும், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காது. அதாவது புராணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வருது. நீ எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே வெற்றியா தான் வரும், இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது. அதாவது இந்த புராணத்துல பிறந்தவங்க ஒரு டைம் பக்காவா இருக்குது, எதிரியை வெல்லக்கூடிய திறமை அதிகமா வரும். அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதி சொல்லி பயங்கரமா யோசிச்சு இறங்கக்கூடிய ஆள் நீங்க. பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இதுக்கு மட்டும் நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. வம்பு, வழக்கு, பிரச்சனை, ஏதாச்சும் செலவு எல்லாமே நிறைய பாக்குறாப்புல இருக்குது உங்களுக்கு. ஆனா எல்லாமே டோட்டலா பாருங்க, உங்களுக்கு செப்டம்பர் மாசம் டோட்டலா மாறும். சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், ஒரு தொழில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கிறவங்க, வெளிநாட்டுல படிக்கிறவங்க, வெளியூர்ல படிக்கிறவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால கிரக பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.